புன்னறி அதனை செல்லும் போக்கினை விளக்கி மேலாம் நன்னறி செய்து நவையர காட்சி நல்கி என்னையும் அடியனாக்கி இருவினை நீக்கி ஆண்ட பன்னிரு தோல் வல்லல் பாத பங்கையங்கள் போற்றி அப்படின்ட்டு கச்சி பஸ்வராச்சாரியார் கந்த புராணத்துல முருகப்பெருமானுடைய கருணையில அந்த புயலா நமக்கு காட்டுற கருணை வெல்லம்ங்குறோம் கருணை கடலே கந்தா போற்றின்ட்டு ஆனா பன்னிரு தடம் தோல் வல்லல் பாத பங்கையங்கள் போற்றிங்கிற என்ன புன்னரி அதனில் செல்லும் போக்கினை விளக்கி மேளம் அதாவது நான் மனித ஜென்மா எடுத்துட்டேன் இந்த மனித ஜென்மா நான் எடுத்த உடனே எனக்கு பல பல இன்னல்கள் என்னை வந்து சேருங்கிறார் புன்னரி அதனை செல்லும் போக்கினை விளக்கி மேலாம் அந்த நான் புறம் போக்குன்னு சொல்லுவாங்களே அது போல நான் புறம்போக்கா போயிடாம நன்னெறி ஒழுகச் செய்து நவையரு காட்சி நல்கி என்னையும் அடியை நாக்கி இருவினை நீக்கி அந்த நல்வினை தீவினை என்கின்ற இருவினையும் நீக்கி உன்னோட அடியை சேர்றதுக்கு பன்னிரு தட்தோல் வல்லல் பாத பங்கையங்கள் போற்றின்ட்டு கச்சி முருக முருகப்பெருமானோட்டி அந்த கருணையை வெள்ளத்தை அந்த அமுதின் தெளிவின் வெளிவந்தது போல முருகப்பெருமானுடைய கருணையை நம்ம எல்லாருக்கும் சொல்றாரு அது போல திருத்தனி முருகன் வழித்துணை வருவான் என்பது போல இந்த வாழ்நாள் கடைசி வரைக்குமே முருகப்பெருமான் நமக்கு துணையாக வருவார் என்பதில் எந்த ஒரு அச்சமும் இல்லை